கடந்த வாரம் அன்னையர் தினம் வந்தது. அன்னையர்கள் அந்த ஒரு நாள் மட்டும்தான் கொண்டாடப்படுறாங்களா, இல்ல தினந்தோறும் நன்றாக கவனிக்கப்படுறாங்களா?
அன்னையர்களுக்கு அந்த ஒரு தினம் அப்படின்னு கொண்டாடுறது வந்து சும்மா எல்லாரும் அவங்கவுங்கள விளம்பரப்படுத்திக்கிறதுக்கும் சோஷியல் மீடியாவில் சொல்கிறதுக்கும் தான் நல்லா இருக்குது. அப்படி சொன்னவங்களே நிறைய பேர் அம்மாக்கள். ஒரு வசதியான ஓஹோன்னு பெரிய மகா நடிகை வாழ்ந்த நடிகை யார் தெரியுங்களா? நடிகை சாவித்ரி. ஒரு கட்டத்தில் தனியாக அண்ணா நகரில் இருந்தப்போ எங்கள் மதர் அவங்கள பார்க்க போனாங்க. அழுதாங்க. என்னன்னா அவர் அந்த அம்மாவுடைய பிள்ளை வந்து அந்த அம்மாவை அம்மாவனே கூப்பிடலையாம். நடிகர் திலகம் அண்ணன் சிவாஜி கணேசன், ஏதோ ஒரு சோகம் தெரியுது, அண்ணங்கிட்ட சொல்ல மாட்டீங்களாம்மா?
வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
கடந்த வாரம் அன்னையர் தினம் வந்தது. அன்னையர்கள் அந்த ஒரு நாள் மட்டும்தான் கொண்டாடப்படுறாங்களா, இல்ல தினந்தோறும் நன்றாக கவனிக்கப்படுறாங்களா?
அன்னைக்கு ஒரு நாள் கொண்டாடப்படுவாங்க. அப்புறம் முதியோர் இல்லத்துக்கு போயிடுவாங்க. அதுக்கப்புறம் அன்னையரெல்லாம் வீட்டில் யாரும் கவனிக்கப்பட இல்லாமல் போயிடுவாங்க. வெளியே எங்கேயோ தோணுன இடத்துக்கு போயிடுவாங்க. கோவிலில் எங்காவது பிச்சை எடுத்துன்னு இருப்பாங்க. கொஞ்சம் வசதியான பெண்கள் வேறு எங்கேயாவது எந்த ஊருக்காவது போயிடுவாங்க. மொத்தத்தில் அன்னையர்களுக்கு அந்த ஒரு தினம் அப்படின்னு கொண்டாடுறது வந்து சும்மா எல்லாரும் அவங்கவுங்கள விளம்பரப்படுத்திக்கிறதுக்கும் சோஷியல் மீடியாவில் சொல்கிறதுக்கும் தான் நல்லாயிருக்கு. அப்படி சொன்னவங்களே நிறைய பேர் அம்மாக்கள் அவங்களோட அம்மா வச்சு அவங்க பார்த்துக்கலாம். இது எனக்கே தெரியும், வேடிக்கையாகவும் இருக்குது. ஏன்னா அம்மான்றது ஒரு மிகப்பெரிய கடவுள் கும்பிடலைன்னாலும் அம்மாவை கும்பிட்டா கடவுளை கும்பிட்டதுக்கு ஈக்குவலன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு சொல். அந்த அம்மான்ற வார்த்தை கேட்கறதுக்கு தான் என்கிட்ட பல பெண்கள், பல்லாயிரம் பெண்கள் கண்ணீரோட கம்பளையோட உட்காந்துருப்பாங்க. அப்படி இருக்கிற அந்த அம்மான்ற ஒரு தாய் மறுஜென்மம், ஜென்மம் வந்தது ஒரு குழந்தைக்கு ஜென்மம் கொடுக்குறதுன்றது மறுஜென்மம், மரணம் கூட நிகழலாம். அதை தெரிஞ்சு அந்த குழந்தைய பெற்றுக்கிட்டு அதை வளர்த்து ஆளாக்கி கல்யாணம் பண்ணி எல்லாம் செய்த அப்புறம் இவங்க வந்து செகண்டரி ஆர் தேர்ட் ஆகிடுறாங்க. பெரும்பாலும் நான் பார்த்தேன், ரொம்ப ரேர் தான் அம்மாவை கூட வச்சு பார்த்துருக்குறாங்க.
ம்.
வசதியான பெண்கள் என்ன செய்கிறாங்கன்னா, நம்ம ரெஸ்பெக்ட் நம்ம காப்பாற்றிக்கணும்னு சொல்லிட்டு அவங்க தனியாக அப்படியே வாழ்ந்துக்கிறாங்க.
ம்.
வசதியற்ற பெண்கள் என்ன செய்வாங்க? ஒரு வசதியான ஓஹோன்னு பெரிய மகா நடிகை வாழ்ந்த நடிகை யார் தெரியுங்களா? நடிகை சாவித்ரி. அந்த அம்மாவை நான் என்னுடைய 10வது வயசுலேருந்து பார்த்துருக்கேன். எப்படின்னா, அந்த அம்மா மயிலாப்பூரில் doctor லீலாவதின்னு இருந்தாங்க மந்தவெளியில். அவங்க எங்கள் அம்மாவை doctor, எங்கள் அம்மாவுக்கு அவங்க ஃப்ரெண்ட். ஸோ எங்கள் அம்மா அங்கே போகிறப்ப அந்த அம்மாவும் அங்கே வருவாங்க. நான் வந்து ஒரு 10 வயசு இருக்கும், நான் போய் வெளியில் போய் அந்த அம்மா காரையே வீடு மாதிரி சுற்றி பார்ப்பேன், சாவித்திரி காரை. அந்த மாதிரி வாழ்ந்தவங்க ஒரு கட்டத்தில் தனியாக அண்ணா நகர் இருந்தப்போ எங்கள் மதர் அவங்கள பார்க்க போனாங்க, அழுதாங்க. ரொம்ப தன்மானமான பெண்மணி. அந்த ரசிகர்கள் அனுப்பின பணத்தில் தான் வாழ்ந்துக்கிட்டு இருந்தாங்க. அந்த அம்மாவால் தான் இன்றைக்கி அந்த அம்மா படத்தையே ஒரு படத்தை எடுத்து அதில் வர பணத்தை எல்லாம் அனுபவிச்சுட்டு இருக்கிறாங்க. ஆனால் அந்த அம்மா உயிரோடு இருக்கிறப்போ யாரும் அந்த அம்மா பார்க்கல. இன்னும் சொன்னால் அம்மானே கூப்பிடலை. இது எவ்வளோ வேதனையான விஷயம். அந்த அம்மானு கூப்பிடலன்னு எங்கள் அம்மா மடி மேலே படுத்துக்குன்னு ஓன்னு அழுதாங்க சொல்லி அவங்க. அது எவ்வளோ வேதனை, வலி. அந்த மாதிரி இருக்கிற ஒரு விஷயத்த ஒரே ஒரு நாள் கொண்டாடிட்டு அதில் கொண்டாடினவங்கள நிறைய பேர் பார்த்தா அவங்க அம்மாவை அவங்களே வச்சுக்கல. எனக்கு தெரிஞ்ச சிலர் ரொம்ப தன்னுடைய வேதனையை மறைச்சிக்கிட்டு இந்த பிள்ளைகள்கிட்ட அடிமையாக வாழணுமா அப்படின்னு போயிட்டு வாழ்க்கையை துறந்த தாய்மார்களையும் பார்த்துருக்கேன். இன்னும் ஒரு தாயனா அவங்க விதவை ஆகிட்டாங்க. ஆனால் அந்த பிள்ளை அந்த அம்மா விட்டுட்டு போயிட்டார். இப்போ அவங்க சொன்னாங்க, அப்போ நீ என்னை உயிரோடு இருக்கிற வரைக்கும் வந்து பார்க்காத அப்படின்னாங்க. பரவாயில்லைன்னு சொல்லிட்டு போய் கடைசியில் அவங்கள டெட் பாடி பார்த்தாரு வந்தவர் மூணு ஆண்டுகள் கழிச்சு. இது மாதிரி நிறைய தாய்மார்களை பார்த்தேன். இப்போ வாழற மாடர்ன் தாய்மார்கள் நிலைமை என்னென்னா, ஒன்று அவங்க வந்து கிச்சனர் சமையல்காரி, ரெண்டாவது பேபி சிட்டர்ஸ், மூணாவது வாட்ச்மேன்கள், நாலாவது ரூம் க்ளீன் பண்ணுறாங்க. இந்த மாதிரி ஒரு வேலையில் இருந்தால் அவங்க பிள்ளைகளோட இருக்க முடியும். அவங்களுக்கு ஒரு வேளை உடல்நலம் பாதித்து அவங்களால செய்ய முடியாத நிலைமை வந்தால் அவங்களா வெளியேறிடலாம், இல்லை அவங்கள வெளியேற்றப்படலாம். இந்த தாய்மை என்ற உணர்வு வந்து ஒவ்வொரு தாய்க்கும், எந்த உலகத்தில் ஒரு கெட்ட தாயின்னு யாராலையுமே சொல்ல முடியாது. ஒரு பெண் வந்து தவறு செஞ்சிருக்கு அப்படின்னா அந்த பெண் அந்த எதுக்காக அந்த தவறு செஞ்சதுன்னு கவனிச்சா அந்த பிள்ளைகளுக்காக செஞ்சிருக்கும். ஏன்னா ஒரு சரியான ஆண்மகன், நல்ல கணவனா நல்ல தந்தையா பிள்ளைகளுக்கு இருந்தால் அந்த பெண் ஏன் தவறு செய்யுது? அது ஏதாவது ஒரு ரேராக ஒன்று இருக்கலாம் மீறி, ஆனால் பொதுவாக நடக்கிறத சொல்கிறேன். அந்த மாதிரி ஒரு கண்கள்லேயே ஒரு தாய்மைன்றது ஒரு பெரிய இதை காட்டுறது இருக்குது. தாய் இல்லாதவங்க கூட தாய்மை குணத்தை காட்டலாம். அந்த மாதிரி நான் பார்த்தது நடிகர் திலகம் அண்ணன் சிவாஜி கணேசன் கிட்ட பார்த்தேன். என்னை பார்த்த உடனே நல்லா பேசினார். ஏதோ ஒரு சோகம் தெரியுது, அண்ணங்கிட்ட சொல்ல மாட்டீங்களாம்மா அப்படின்னு சொன்னார். எனக்கு அப்படியே ஒரு எங்கள் அம்மா கேட்குற மாதிரி இருந்தது. அது அந்த மாதிரி அவங்கள பார்க்கறது. ஒரு மேரேஜ் ஆனால் மனைவி வராங்க, குழந்தைங்க வராங்க, வீட்டில் இருக்கிற அம்மா அப்பா எப்படி எக்ஸ்ட்ரா லக்கேஜ் ஆகிறாங்க? உங்கள் மனைவி குழந்தைங்களை வந்து நீங்கள் எப்படி பார்த்துக்கிறீங்க? அப்படி தான் அவங்க வயசானவங்க ஒரு குழந்தைங்க மாதிரி தாய் தந்திர குழந்தைங்கள மாதிரி பார்த்துக்கணும். தூக்கி போட்டோம்னாமா, செலவுக்கு பயப்படணுமா, நான் வீடு கட்டுறேன், நான் இது கட்டுறேன், நீ உயிரோடு வந்தது அவங்களால. அதுக்கு வந்து ஒரு டபுள் மீனிங் வார்த்தை பேசுவாங்க. நாங்களா வேணும் உனக்கு பிறக்கணும்னு கேட்டோம், நீங்கள் சேர்ந்தீங்க குழந்தைய பெற்றுக்குனீங்க, இப்படி பேசுகிற பிள்ளைகளும் நான் பார்த்துருக்கேன். அதை சொல்லி அழுத தாய்மார்களும் என்கிட்ட வந்திருக்காங்க. என்னால் முடிஞ்ச அளவுக்கு சில தாய்மார்களுக்கு உதவி செஞ்சேன். ஏன்னா எங்கள் தாய் வந்து ரொம்ப நல்ல மனம் படைத்தவங்க. ஏன்னா எங்கள் தாய் அன்பு இருக்குல்ல உலகத்திலேயே சிறந்தது, ஒவ்வொருத்தருமே சொல்லிக்கலாம் எங்கள் அம்மா தான் உயர்ந்தவங்கன்னுட்டு. அந்த மாதிரி எனக்கு எங்கள் அம்மா உயர்ந்தவங்க.
யார் பசினாலும் அவங்களால தாங்க முடியாது. உடனே ஒரு நாளைக்கு எங்கள் வீட்டில் சாப்பாடு சொல்லுவாங்க, எம்ஜிஆர் வீட்டில் செய்வாங்கன்னு. அந்த மாதிரி இது ஒரு சின்ன எண்ணெயில் யார் வந்தாலும் அந்த ஊருக்கு டாக்டர் அம்மா வீட்டில் போனால் சாப்பாடு கிடைக்கும், அவ்வளோதான். போட்டணும் சாப்பாடு தினம் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கணும். ஸோ அந்த மாதிரி ஒரு தாய் அன்பில் நான் வளர்ந்ததுனால அந்த தாயினுடைய அருமை எனக்கு நிறைய தெரியுது. இப்போ வெளிநாட்டில் குழந்தை கர்ப்பம் வராங்க, கல்யாணம் போயிட்டு வெளிநாட்டில் செட்டில் ஆகிடுறாங்க, கர்ப்பம் வராங்க. அப்போ யார் வேணும்? வேலைக்காரருக்கு தாய் வேணும். குழந்தை பெற்று குழந்தை கொஞ்சம் வளர்ந்தோடனே சரி நீ போய் ஊர் சேரு. இந்த மாதிரி ஒரு சந்தர்ப்பவாத தாய்மார்களை யூஸ் பண்ணிக்கிறவங்கள இப்போ ஜாஸ்தி பார்த்துட்டு இருக்கிறேன். வீட்டோட அன்பாக பாசமாக வச்சுருக்கிறவங்கள நான் பார்க்கல. ஆனால் அவங்க செத்து உயிரோடு இருக்கிறப்ப அவங்கள கவனிக்கலை. ஆனால் அவங்க இறந்து போனப்புறமா அவங்களுக்கு படையல் போட்டு புது துணியெல்லாம் வச்சு இவங்களே அதை சாப்பிட்டு இவங்களே அந்த துணியை கட்டிக்குவாங்க. அதனால் அவங்களுக்கு ஏதாவது பலன் இருக்கா? அது உயிரோடு இருக்கிறப்ப அவங்களுக்கு நல்ல துணிமணி கொடுத்து நல்ல சாப்பாடு வச்சுருந்தா அவங்க இன்னும் கொஞ்ச நாள் வாழ்ந்துருப்பாங்க. ஆனால் போன அப்புறமா இப்போ அம்மாவுக்கு வாழ்த்து சொன்னாங்கல்ல, அந்த மாதிரி அந்த நினைவுனால ஊருக்கு சோஷியல் போஸ்டர்லாம் போட்டுட்டு அது இதுன்னு ஃப்ளெக்ஸ் போர்டெல்லாம் வச்சுட்டு கொண்டாடுறது, உயிரோடு இருக்கிறப்ப கவனிக்கிறது. இந்த மாதிரி எனக்கு சில நிறைய தாய்கள் இந்த மதர்ஸ் டேன்றப்போ சந்தோஷத்தை விட வருத்தங்கள் நிறைய வருது. அந்த ஒரு நாள் கொண்டாடிட்டு அதுக்கப்புறம் அவங்க எப்படி இருக்கிறாங்கன்னு யாரும் பார்க்கறதில்ல. ஒவ்வொருத்தருமே நம்ம மனைவி நம்ம குழந்தைகள் நம்மளுக்கு எவ்வளோ முக்கியமோ அதை விட முக்கியம் நம்ம அம்மா அப்பா. அவங்கள வந்து நம்ம அவங்க நல்லா இருந்தாங்கன்னா தான் நான் அவங்கள நல்லபடியாக இருந்து குழந்தைங்களையும் அவங்கக்கிட்ட பழக விட்டு, இப்போ யாரும் குழந்தைங்களையும் தாத்தா பாட்டிக்கிட்டலாம் பழக விட்றதில்ல. அவங்க அவங்களுக்கு இந்த அதுவும் இந்த செல்ஃபோன் வந்துடுச்சு, டேப் வந்துடுச்சு, இந்த டிவி வந்துடுச்சு, இதில் சோஷியல் மீடியா வந்தப்புறம் குழந்தைங்கள சோஷியல் மீடியா ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டாங்க. எனக்கு பாட்டி வீட்டுக்கு போகணும், நான் அங்கே போய் 4 நாள் இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. சின்ன வயசுலலாம் நிறைய நானே பார்த்துருக்குறேன். நானே எங்கள் அப்பாவுடைய அம்மா இருப்பாங்க, அடுத்த தெருவில் இருப்பாங்க. நான் போய் அவங்கள போய் பார்த்துட்டு அவங்களோட உட்காந்துட்டு வருவேன். அது மாதிரி ஒவ்வொரு இதுவும் அந்த இதெல்லாம் போயிடுச்சு பழைய விஷயங்கள்லாம். ஆனால் எனக்கு தெரிஞ்சு யாரை மதித்தாலும் மதிக்கலைன்னாலும் உலகத்தில் ஒரு தாயை மதிக்காதவங்க வந்து அவங்களுடைய அதனுடைய பலனை வந்து அவங்க பேர பிள்ளைகள் எடுத்தப்புறம் அவங்களுக்கு அந்த வேல்யூ தெரியும். அப்போ அனுபவப்படுறப்ப தான் சரி நம்ம மதிச்சுமா நம்ம அம்மாவை, அதான் நாம் இப்போ படுறோன்றது வரும். ஆனால் எவ்வளோ பட்டாலும் நம்ம ஜனங்களுக்கு திருந்த மாட்டாங்க. நான் சொல்ல வர்றதெல்லாம் என்ன, இந்த உயிரோடு இருக்கிறப்போ அம்மா அப்பா, அதுலேயும் சிங்கிள் அம்மாவாக இருக்கிறவங்க இன்னும் அவங்கள விட ஜாஸ்தி கிரேட். அவங்கள நல்லபடியாக அவங்க அவங்க போகிற வரைக்கும் அவங்களுக்கு நல்லது கெட்டது பார்த்துக்குன்னு அவங்கள நல்லபடியாக வச்சுக்குங்க. அதுதான் தினம் தினம் மதர்ஸ் டே. ஒரு நாள் வருஷத்துக்கு ஒரு நாள் மதர்ஸ் டே இல்லை, தினம் தினம் மதர்ஸை நல்லா பார்த்துக்க, அம்மாக்களை பார்த்துக்கிறது தான் மதர்ஸ் டே எனக்கு தெரிஞ்சு.
தாய்மையை பத்தி இவ்வளோ அழகா வந்து சொல்லியிருக்கீங்க. உங்களோட தாய் அண்ட் பிள்ளைங்களை பத்தி கொஞ்சம் ஷேர் பண்ணுங்க.
என்னுடைய தாய் வந்து ஒரு மருத்துவர். இப்போல்லாம் 1 2 குழந்தை பிறந்தாலே 3 4 பேபி சிட்டர் வச்சுக்குவாங்க. எங்கள் அம்மாவுக்கு 7 பேர். அத்தனை பேரையும் பார்த்துக்கிட்டு மதியம் காலையிலேருந்து மதியம் வரைக்கும் எங்கள் அப்பா வீட்டில் பேஷண்ட் பார்ப்பார். மதிய நேரம் எங்கள் அப்பா வேறு கிராமத்துக்கு திருமுடிவாக்கன்னு ஒரு கிராமத்துக்கு போயிடுவார். மதியத்துலேருந்து இரவு வரைக்கும் எங்கள் அம்மா பேஷண்ட்ஸ் பார்ப்பாங்க. இப்போ நாங்கள்லாம் கலாட்டா பண்ணிட்டு இருப்போம்.
என்னை மட்டும் கொஞ்சம் விவரம் தெரியும்னு இந்த தம்பிங்களோடலாம் சத்தம் போடாமல் அவங்கள அடக்கி வை, நான் பேஷண்ட்ஸ் பார்க்கணும்னு சொல்லி என்னை கூப்பிட்டு கூப்பிட்டு சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி அது இடையில தெரிஞ்சவங்க அப்பா வேலை செய்கிறவங்க முன்ன அவங்களுக்கு எங்களுக்கெல்லாம் சமையல் செய்கிறது அந்த மாதிரிலாம் செய்துக்கிட்டு பேஷண்ட்டை பார்த்துக்கினே இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு குடும்பத் தலைவியாகவும் ஒரு நல்ல மருத்துவராகவும், ஆனால் என்ன கொஞ்சம் பாசத்துக்கு ரொம்ப அடிமையானவங்க, பாசத்துக்கு கொஞ்சம் மோசம் போயிட்டாங்க. அதனால் கொஞ்சம் அவங்க சீக்கிரமாகவே இறந்துட்டாங்க. அந்த பாசம் இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் வருஷம் வாழ்ந்துருப்பாங்க. அதில் யார் யார் வராங்களோ வீட்டுக்கு தெரிஞ்சவங்க தெரியாதவங்க யார் வந்தாலும் அவங்களுக்கெல்லாம் சாப்பாடு போடணும். நாங்கள் எங்களுக்குன்னு வச்சுருக்கிறது கூட எடுத்து போட்டுட்டு எங்களுக்கு பன்னோ ப்ரெட்டோ வாங்கி கொடுப்பாங்க நைட்டு. அந்த மாதிரி ஒரு யாருமே வந்து வெறும் சாப்பாடாமல் இருக்கக்கூடாதுன்றது ஒரு குணம். அந்த மாதிரி எங்கள் அப்பா, அவரை பற்றி சொல்லணும்னா அவர் ஒரு உழைக்கும் எந்திரம் தான் சொல்லணும். அவர் உழைச்ச, நான் சிறு வயசில் அவர் எப்போ தூங்குவார் எப்போ எழுந்துக்குவார் நான் பார்த்ததே இல்லை. எப்போ நான் பார்த்தாலும் பேஷண்ட் பார்த்துட்டு இருப்பார், பாதிராத்திரியும் பார்த்துட்டு இருப்பார். அந்த ஊரில் சொல்லுவாங்க, டாக்டர் ஆஞ்சநேயர் வீட்டுக்கு போனால் யமதர்மன் ஓடி போயிடுவாருன்னு. சாவை கிடக்கிறவங்கள கூப்பிட்டுன்னு வராங்க. எங்கள் வாசப்படி வரைக்கும் யமன் வருவாராம், எங்கள் அப்பா பார்த்தோன்னே அவர் ஓடி போயிடுவாராம். அந்த மாதிரி நிறைய பேர் உயிரை காப்பாற்றிருக்கிறாரு. அந்த மாதிரி ஒரு தாய் தந்தையருக்கு நான் பிறந்த எண்ணி ரொம்ப பெருமைப்படுறேன். அதனால தான் எனக்கு மருத்துவத்தில் இவ்வளோ இத்தனை ஆயிரம் குழந்தைகளை கொடுக்க முடிஞ்சது எங்கள் அப்பா அம்மாவால் தான் என்னுடைய நினைப்பு. எனக்கு 2 பிள்ளைகள், 2 பேருமே மருத்துவர்கள். ஒருத்தர் எம்டி பொது மருத்துவம், ஒருத்தர் வந்து எம்டி அண்டு டிஎம் கார்டியாலஜிஸ்ட், இதய நோய் நிபுணர். 2 பேருமே அவங்க துறையில் நான் வளர்த்ததுனால அதில் ஜெனூனாக வியாபார நோக்கம் இல்லாமல் எப்படி செய்யணுமோ அந்த மாதிரி செஞ்சிட்ருக்கேன். ஏன்னா நிறைய கொஞ்சம் வியாபார மருத்துவம் அதிகமாகிடுச்சு. இவங்க 2 பேருமே அந்த மாதிரி இல்லைன்றது எனக்கு ஒரு மனசில் ஒரு சந்தோஷம். ஏன்னா நிறைய பேருக்கு என்கிட்டே வந்து சொல்லுவாங்க, அவர்கிட்ட உங்கள் சன்னுக்கிட்ட பேசணும், இப்போ தான் எங்களுக்கு நிம்மதியாச்சு, அவங்க என்ன மோட்டிவேட் பண்ணிட்டாரு, இப்போ நான் நல்லா இருக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதுதான் உலகத்தில் தாய்க்கு மிக சந்தோஷமான விஷயம். பிள்ளையை பற்றி நல்ல விதமாக மற்றவங்க சொல்கிறது கேட்குறப்ப இருக்குல்ல சந்தோஷம் இருக்குல்ல, அது எத்தனை கோடி ரூபாய்க்கும் ஈக்குவல் ஆகாது. ஏன்னா இது என்னை பற்றி எங்கள் அம்மாவுக்கு ஒரு பேஷண்ட் அப்போ தான் நான் பார்க்க ஆரம்பித்தேன். குழந்தை பிறந்தது அவங்க போய் சொன்ன உடனே இந்த அம்மாவால் தான் எங்களை குழந்தை பிறந்தது. எங்கள் அம்மா அன்னைக்கெல்லாம், ஏன்னா அப்போ எங்கள் அப்பா போன புதுசு மறைஞ்சு போனேன், அதனால் அன்னைக்கு அந்த அம்மா அவ்வளோ சந்தோஷமாக இருந்தாங்க. அதுதான் தாய்மைன்றது, தாய்மை குணம்ன்றது. எது பார்த்து நம்ம பிள்ளைங்க நம்மளுக்கு இவ்வளோ பேர் எடுத்தாங்களா அப்படின்ற ஒரு சந்தோஷம். எங்கள் அப்பாவே சொல்லுவார், எனக்கு நல்ல மருத்துவத்தில்ன்றப்ப பேஷண்ட்டுக்கிட்ட சொல்லுவார், முன்னாடி வந்த காதை விட பின்னாடி வந்த கொம்பு பெருசாயிடுச்சா அப்படின்னு கேட்பார். ஏன்னா என்ன சார் பாப்பா ராசி சார் அப்படின்னு சொன்னான். அது ஒரு சந்தோஷத்தில் சொல்கிறது.
இப்போ உங்களோட சன் வந்து அலோபதி doctor, நீங்க வந்து சித்தா doctor. ஸோ உங்க ரெண்டு பேருக்குள்ள என்னைக்காவது வந்து எந்த மெடிசன் பெஸ்ட் அப்படின்னு சொல்லி டிபேட் மாதிரி ஏதாவது வந்திருக்கா?
வரவே வராதுங்க. ஏன் வராதுன்னா அவங்க பிறந்ததுலேருந்து இதை பார்த்துட்டு இருக்காங்க. இன்னும் சொல்லப்போனால் சித்த மருத்துவத்தில் எனக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. நானே நிறைய மருந்துகள் தயார் பண்ணுவேன், கூட ஹெல்ப் பண்ணுவாங்க.
எப்பவுமே வந்ததில்லை. இன்னும் அவங்க MBBS படித்த அப்புறம் நான் தயாரிக்கிற இந்த மருந்தில், இந்த சித்தாவில் வந்து என்னென்ன மருந்து சயின்டிஃபிக்கான ரீசன்ஸ் என்னென்ன கலந்துருக்கு, எப்படி வந்திருக்கு அப்படின்னு ஆராய்ச்சி பண்ணி எனக்கும் எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. என்றைக்குமே வந்ததில்லை. ரெண்டு பேர்கிட்டையும் அந்த மாதிரி வந்ததே இல்லை. இது ரொம்ப உயர்வாக நினைக்கிறாங்க ரெண்டு பேருமே. அது வந்து அதன் இருக்கிற உண்மைத்தன்மையும் அவங்களுக்கு தெரியுது. இப்போ உதாரணத்துக்கு ஒரு ஜாண்டிஸ்ன்னு எடுத்துக்கோங்க. மஞ்சள் காமாலைக்கு மருந்துன்னு நம்ம இங்கிலீஷ் மருத்துவத்தில் போனோம்னா எதுவுமே இல்லை. அவங்களும் இந்த ஹிமாலயா கம்பெனிலேயே 52 மாத்திரை தான் எழுதி தருவாங்க. சித்தாவில் அப்படி இல்லை, நிறைய இருக்குது. கீழாநெல்லி இருக்குது, கரிசலாங்கண்ணி இருக்குது, நிறைய மருந்துகள் காம்பினேஷன்ஸ் இருக்குது. மிக்ஸ் பண்ணி கொடுத்தோம்னா 3 டேஸில் ஜாண்டிஸ் போயிடும். எங்கள் ஃபாதரெல்லாம் அந்த காலத்தில் இந்த தேங்காய் ஓடு இருக்குல்ல, அதில் யூரின் பிடிச்சி ரைஸ் போட சொல்லுவாங்க. மஞ்சள் ஆயிடுச்சுன்னா இவங்க 3 நாள் மருந்து கொடுப்பாங்க. 4வது நாள் பார்த்தா வெள்ளை ஆகிடும் சாதம். அதே மாதிரி தான் ஃபெர்டிலிட்டி எடுத்தோம்னா சினை முட்டை சினைக்கிறதுக்குன்னு எந்த மருந்தும் இல்லை, ஹார்மோன்ஸ் தான், ஸ்டீராய்ட்ஸ் தான் இருக்குது. அதே மாதிரி ஆண்களுக்கு உயிரணுக்கள் வரத்துக்காக எந்த மருந்துகளும் இல்லை, ஸ்டீராய்ட்ஸ் தான் இருக்குது. இதெல்லாம் அவங்க படிக்கிறாங்கல்ல, அவங்களுக்கு தெரியுது இல்லை. அப்போ எப்படி எனக்கு ஆர்குமெண்ட் வரும்? வராது. ஹெல்ப் தான் பண்ணுவாங்க, எனக்கு நல்லா பண்ணுவாங்க. சில பேர் அவங்க வந்து சில அவங்களுக்காக சில விஷயங்களையும் டவுட்ஸும் கிளியர் பண்ணிக்குவாங்க.
சித்த மருத்துவத்தோட சிறப்புகள்லாம் என்னென்ன? கேன்சருக்கு கூட இதுல வந்து மருந்து இருக்கு அப்படின்னு சொல்றாங்களே, அது உண்மையா மேம்?
கேன்சருக்கு இருந்தது. இப்போ ஏன் அப்படி நம்ம இல்லைன்னு சொல்ல வர்றதுன்னா, அந்த முகலாயர் படையெடுத்து வந்தப்போ நிறைய ஓலைச்சுவடிகளை எரிச்சிட்டாங்க, நிறைய மருத்துவ இதுவெல்லாம் போயிடுச்சு, கோயில்கள் எல்லாம் கொள்ளையடிக்கப்பட்டுடுச்சு, நிறைய விஷயங்கள் போயிடுச்சு. அதுக்கப்புறம் இந்த பிரிட்டிஷ்காரங்க அவங்க ஒரு பக்கம் கொள்ளையடிச்சாங்க, நிறைய மருந்துகளை எரிச்சிட்டாங்க. சிலர்லாம் என்ன பண்ணாங்க பிரிட்டிஷ்காரங்க, ஒரு நல்ல ஐடியாவாக பழைய தமிழ் பார்த்தா சான்ஸ்கிரிட் மாதிரி இருக்கும், அதையெல்லாம் எடுத்துக்கிட்டு போய் இங்கிலீஷில் மாற்றி அவங்க கண்டுபிடிச்சி தான் அவங்க அனுப்புவாங்க. ஆனால் அவங்க சொல்கிறதெல்லாம் நம்ம செய்தது தான். இப்போ சாணக்கியர் எழுதுன இதெல்லாம் இருக்குது, அர்த்த சாஸ்திரமெல்லாம் இருக்குது, திருமூலர்து இருக்குது, அகத்தியர்து இருக்குது, இது எல்லாமே அவங்க எடுத்துகிட்டு போனது தான். ஸோ இது இருந்தது. இப்போதைக்கு அதை வந்து நம்ம கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணால் இன்னும் செய்யலாம். இப்போ கூட நான் கூட ஒரு கேன்சர் பேஷண்ட்டு கேன்சர்னு கண்டுபிடிக்கப்பட்டப்புறம் அதுக்கான ஆங்கில மருத்துவ சிகிச்சையும் கொடுக்கப்படுது, நானும் மருந்து கொடுத்துட்ருக்கேன். இப்போ 3 மாதன்றவங்க இப்போ 2.5 வருஷமாக இருக்கிறாங்க. அது நீட்டிக்கலாம். ஆனால் டைரெக்டாக கேன்சரே சரி நானே மட்டும் சரியாக்கிறேன் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. அதையும் கொடுக்க சொல்லிட்டு இது இன்டகிரேட்டட் மெடிசன்ன்றது சேர்ந்து சேர்ந்து கலந்து கொடுக்குறது, அந்த மாதிரி இதை செய்யலாம். அது ஆனால் அது வந்து நம்ம அந்த அலோபதி டாக்டரும் நாமளும் கலந்து செய்யணும். எனக்கு அந்த மாதிரி நிறைய அலோபதி doctor ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. அது இருக்க தொட்டு தானே நான் இப்போ குழந்தையை உருவாக்குறதுக்கு என்ன காரணம், உருவாகாமல் இருக்கிறதுக்கு என்ன காரணம், உருவான பின் அது வளர்ச்சிக்கான மருந்துகள் கொடுப்பேன். அப்போ பிரசவத்துக்கு அவங்களோடைய உதவி தான் குழந்தைய எடுக்கிறது. ஸோ அதனால் நிறைய சென்னை இந்த கூட வடபழனி விஜய் ஹாஸ்பிட்டலில் மட்டும் ஒரு 9,000 to 10,000 babies பிறந்திருப்பாங்க, பிறந்துக்கிட்டு இருக்காங்க இன்னும். ஸோ இது எல்லாருமா சேர்ந்து பண்ண பண்ண தான் நல்ல செய்தி ஒன்று பார்க்க முடியும். சில விஷயங்களுக்கு நம்ம அதுவும் இதுவும் கலந்து தான் கொடுக்கணும்.
பெண்களுக்கு என்னென்ன மாதிரியான பிரச்சனைகள்லாம் இருக்கு? இப்போ 21, 22 ஏஜ்லேயே வந்து PCOS, PCOD problems நிறைய பேருக்கு வருது இல்லைங்களா? இதுக்கெல்லாம் தீர்வு இருக்கா சித்தால?
நல்ல தீர்வு இருக்குது.
சித்த மருத்துவம்னா தெரியாதவங்க இப்போ தான் கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டு அவேர்னஸ் ஏற்பட்டிருக்கு. இப்போ நம்ம வீட்டு இதில் நேஷ்னல் இன்ஸ்டியூட், சித்தா இன்ஸ்டியூட் வந்திருக்கு, எல்லாமே இருக்குது. ஆனால் இது முதல்ல அகத்தியர் புத்தகங்களில் இருக்கக்கூடிய நிறைய விஷயங்கள் வந்து கொஞ்சம் மருந்துகள் இல்லை. அதை வந்து நம்ம கண்டுபிடிச்சி செய்தோம்னா நல்லாயிருக்கும். இது மாதிரிலாம் வராது யாருக்கும். ஏன்னா அப்போ சாப்பாடெல்லாம் நல்லா இருந்தது. நல்லா விவசாயம் பண்ணுற இடத்துல இருந்து அரிசி வரும். அந்த அரிசியை மிஷினில் கொடுத்தோம்னா அவங்களே உமியெல்லாம் எடுத்துகிட்டு பச்சரிசியாகவும் புழுங்கல் அரிசியாகவும் கொடுத்துருவாங்க. அதில் எந்த ரசாயனமும் கிடையாது. காய்கறிகள்லாம் வந்து எந்த உரம் போடாமல் காய்கறிகள் வரும், அதில் எந்த ரசாயனமும் கிடையாது. பால் மாட்டுக்கு எல்லாமே IVF போடுறீங்களா, ஊசி போடுறாங்க, அதுதான் மாட்டுக்கு 10 மடங்கு 15 மடங்கு போடுறாங்க. அந்த பால் நமக்கு நல்லதில்லை. அதில் 50% தண்ணி கலந்து தான் குடிக்கணும். காய்கறிகளை பச்சையாக சாப்பிடக்கூடாது, வேக வச்சு தான் சாப்பிட்ணும். இதெல்லாம் இப்போ இருக்கிறதுனால இவங்களுக்கு அந்த லைஃப் ஸ்டைல் ஃபுல்லாக மாறி போயிடுச்சு. அதில் வந்து டயட் ரொம்ப ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ். அது சரியில்லைன்றப்போ இந்த காலையில் போடுற மாதிரி டூத் பேஸ்ட்டு, அந்த பேஸ்ட்டுனால கூட பிசிஓடி வரும். ஏன்னா அதில் அவ்வளோ கெமிக்கல்ஸ் இருக்குது. இதுவே சித்தாவில் ஒரு தந்த தாவனம், தந்தம்னா பல், தாவனம்னா காப்பாற்றுறது, சூரணம்னு இருக்குது. அது உள்ளே போனாலும் ஒன்றாகாது. ஆனால் இவங்களுக்கு அது பிடிக்காதே, அதுதான் அதை போட்டுக்கணும். நான் என் பேஷண்ட்டெல்லாம் அது மஸ்ட்டுன்னு சொல்லிடுறேன் அது செய்கிறது. ஏன்னா இந்த சித்தாவில் இப்போது ஆஸ்திரேலியா மெல்போர்ன் யூனிவர்சிட்டி இருக்குது தெரியுங்களா, அங்கே வந்து சுশ্রூஷர்னு ஒருத்தர் இருக்கிறார், சுশ্ருத்தர். அவர் வந்து ஆயுர்வேதிக் வைத்தியர். அவருக்கு 550 கிலோவில் சிலை வச்சுருக்காங்க. 125 சர்ஜரி எக்யூப்மெண்ட்ஸ் அவர் வச்சுருக்கார். 360 டைப்ஸ் ஆஃப் சர்ஜரிஸ் அவர் செய்திருக்கிறார். அவருக்கு MK Cherian ஒருத்தர் இருக்கார் நம்ம ஊரில். அவர் வந்து அப்போ அந்த இதை பார்த்துட்டு அவருக்கு அந்த சிலையை இது பண்ணி வச்சுருக்கிறாரு. அந்த ஊரில் இருக்கிறவங்கள அவர் அப்படி பாராட்டுறாங்க. அவருடைய சர்ஜரி அதுவும் 6வது நூற்றாண்டில், இப்போ எப்போ 6வது நூற்றாண்டில் அவர் செய்தது அது. அதையெல்லாம் நம்ம எடுத்து செய்யறதுக்கான நேரம் வந்துக்கிட்டு இருக்குது. ரொம்ப நிதானமாக செய்கிறாங்க. ஸ்பீடாக செய்தோம்னா கேன்சருக்கு மருந்து கண்டுபிடிக்கலாம், வழி இருக்குது. ஆனால் அதை விட இன்னொரு வழி இருக்குது கேன்சர் வராமல் இருக்க. நம்ம சாப்பிட்ற வழிமுறைகளும் நம்ம பழக்க வழக்கங்களும் அது மாறினா கேன்சர் வர்றது குறையும். இப்போ எண்ணெய் இருக்கு இல்லையா, எண்ணெயை சூடு பண்ணி திருப்பியும் அதே எண்ணெயில் திருப்பியும் சமைச்சிக்கிட்டே இருந்தால் கேன்சர் வருதுன்னு சொல்லிட்டு இப்போ கூட ICMRல இப்போ 2-3 டேஸ் முன்ன சொன்னாங்க. அதே மாதிரி சால்ட் இருக்கு இல்லையா, அதனுடைய அளவு அதிகமாக கொஞ்சம் கம்மியானா கூட தாங்க மாட்டாங்க, உடனே அவ்வளோ உப்பு எடுத்து போட்டுருது. அது சிறப்பாக அந்த இரைப்பை கேன்சர், யூசோஃபேகஸ் கேன்சர் அதெல்லாம் வரதுக்கு 41% அதிகமாக சான்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு ஆஸ்திரியா நாட்டில் இப்போ கண்டுபிடிச்சி சொல்லியிருக்காங்க. அதுவும் யார் எந்த நாட்டில் அதிகமாக வருதுன்னா அமெரிக்காவிலையும் கனடாவிலையும் ஜாஸ்தி வருது. ஏன்னா அவங்க அந்த பொருள்கள் கெடாமல் இருக்கிறதுக்கு போடுற முதல் பொருள் என்ன? உப்பு. இப்போ ஊறுகாய் போடுறாங்கன்னா கூட உப்பு இல்லாமல் ஊறுகாய் போட முடியாது. ஏன்னா உப்பு போடுறதுனால ஊறுகாய் கெடாமல் கொஞ்ச நாள் இருக்குது. இப்போ ரெடிமேடாக கொடுக்குற இந்த ஃபாஸ்ட் ஃபுட், ஜங்க் ஃபுட் எல்லாத்துலேயுமே உப்பு. சரி, அந்த டிவி பார்த்துக்கிட்டு எத்தனை எவ்வளோ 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 போகுதுன்னு தெரியாமல் சாப்பிட்டுக்கினே இருப்பாங்க. அதனால் என்ன ஆகுது, கேன்சர் ஃபெர்டிலிட்டி ப்ராப்ளத்துலேருந்து மலட்டுத்தன்மையிலிருந்து புற்றுநோய் வரைக்கும் வரும். அதில் இந்த PCOD fibroids எல்லாம் ஈஸியாக வந்துடும்.
நம்ம லைஃப் ஸ்டைல் நம்ம மாற்றிக்கிறது இல்லை. அதனால தான் வந்து என்னென்னா மலட்டுத்தன்மைக்காக குழந்தை இல்லைன்னு வரவங்களுடைய லைஃப் ஸ்டைல் முதல்ல நல்லா இருந்தால், என்கிட்ட 10 பேர் வராங்கன்னா அதில் ஒரு 5-6 பேர் வந்து நல்ல லைஃப் ஸ்டைல் வாழ்ந்துருந்தால் நானே அவங்களுக்கு தேவையில்லை. எனக்கே புரியுது அவங்க லைஃப் ஸ்டைல் சொன்னால். ஹஸ்பண்ட் ஒய்ஃபு வெள்ளிக்கிழமை சாயந்தரம் ட்ரிங்க் பண்ணுவாங்களாம், மண்டே சாட்டர்டே சண்டே நைட் தான் நிறுத்துவாங்களாம். அதை என்னை விட அதெல்லாம் நாங்கள் விட முடியாதுன்னு சொன்னாங்க. சரிம்மா என்னை விட்டுடு போயிட்டு வான்னு சொல்லி நான் அனுப்பிட்டேன். வேறு என்ன செய்யறது? கொஞ்சம் அது மாதிரி கொஞ்சம் சின்ன சின்ன விஷயங்கள் கூட விடுறதுக்கு பயப்படுறாங்க. மிட் நைட்டு பிரியாணி, காலையில் பிரியாணி. பிரியாணின்னா எனக்கு தெரிஞ்சு நான் படிக்கிறப்பெல்லாம் எங்கள் அம்மா ஒரு 2 மாதத்தில் 3 மாதத்தில் ஒரு வாட்டி சண்டே பண்ணுவாங்க. அது மண்டேவும் மிச்சம் இருக்கும். அவ்வளோ நல்லா தாராளமாக பண்ணிவிட்டு வரவங்களுக்கு போகிறவங்களுக்கெல்லாம். நான் இது இந்த மாதிரி ஒரு சாப்பாடு கல்ச்சர், அதில் என்ன கறி போடுறாங்கன்னு யாருக்கும் தெரியாது, என்ன மசாலா போடுறாங்கன்னு தெரியாது. மசாலான்னா மிளகாய் தனியா தனியாக அரைச்சி வச்சுக்கணும். மஞ்சள் கிருமி நாசினி அது தனியாக அரைச்சி வச்சுக்கணும். மிளகு சீரகம் இதை தனியாக அரைச்சி வச்சுக்கணும். அதில் கட்டி பெருங்காயம் பூண்டெல்லாம் போட்டு அது ரசம் வச்சு சாப்பிட்டா பிசிஓடியே வராது. நான் ஒரு வாட்டி சிங்கப்பூரில் போயிட்டு ஒரு 1 hour பேசணும்னு சொன்னாங்க. 2 hours சொல்லிவிட்டு 4.5 hours பேசணும். பேசிட்டு எல்லாம் முடிச்சுட்டு வந்தப்புறம் அவ்வளோ இமெயில் வருது எனக்கு. ஏன்னா பிசிஓடி போயிடுச்சு, அதில் ஒருத்தர் ஒருத்தர் கர்ப்பமாயிட்டாங்க, ஒருத்தர் ஒருத்தர் வெயிட் குறைச்சிட்டாங்க. ஸோ அது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. பெரியவங்க சொல்லி கொடுத்ததெல்லாம் மறந்ததன் பலன். சித்தர்கள்னா என்ன சொன்னாங்க? சித்த மருத்துவம் சித்தர்கள் சொன்னது இப்படி சாப்பிடு, இப்படி வாழு, இப்படி நடந்துக்கோ, உனக்கு நோய் வராது. நோயே வராமல் வாழு. நோய் வந்ததா இந்த இலைகள் தழைகள் கீரைகள் வீட்டிலேயே வல்லாரை வச்சுக்கணும். வல்லாரை போட்டால் சளி வராது. கற்பூர இலை இருக்குல்ல, அதை போட்டோம்னா சளி சுத்தமாக குறைஞ்சிடும். வீட்டிலே இருக்கும் முன்னெல்லாம், எங்கள் சின்ன வயசுலலாம் எங்களுக்கு இருக்குது. அதெல்லாம் அந்த மாதிரி போட்டு வளர்த்துட்டா அப்புறம் டிசீஸ் வராது. நம்ம தானே டிசீஸ் வாங்கி சாப்பிட்றோம், காசு கொடுத்து கஷ்டங்கள் வாங்குற கதை தானே இது. அதை சொன்னால் யாருக்கும் புரியல. ஜென்ரேஷனும் மாறிக்கின்னு வராங்க. அவங்களும் வந்து இதை சமைச்சு சாப்பிட்றதுக்கு இப்போ பெண்களுக்கு என்ன ஆச்சுன்னா 2 பொறுப்புல ஆயிடுச்சு. குடும்பத்தை பார்த்துக்கிறது, சம்பாதிக்கிறது. ஸோ எது ஈஸியாக இருக்குது? 2 மினிட்ஸில் பண்ணுறது ஈஸியாக இருக்குது. அதில் எவ்வளோ பெரிய கெமிக்கல் இருக்குது, அது எந்த மாதிரி ஒரு சைட் எஃபெக்ட்ஸ் கொடுக்கும். சில ஆண்டுகளுக்கு முன்னே அதை பேன் பண்ணிட்டாங்க. இப்போ திருப்பி நாங்கள் கரெக்டாக செய்கிறோம்னு சொல்லிட்டு திருப்பி அதை ஓப்பன் பண்ணிக்கிறாங்க. ஸோ இதெல்லாமே புரிஞ்சு நம்மெல்லாம் இந்தியர்கள், நம்மெல்லாம் இப்படி தான் வாழுறோம். நம்ம இன்னொருத்தர் இப்போ அடுத்த நாட்டில் இருக்கிற காலையில் எழுந்து அவங்க டீ மாதிரி ஏதாவது விஸ்கியோ பிராந்தியோ ஏதோ ஒன்று குடிப்பாங்க, டீ மாதிரி. அவங்களுக்கு ஒன்றும் பண்ணாது, ஏன்னா அது குளிர் தேசம். இப்போ இந்த ஊரில் எழுந்துக்குன்னு டீ மாதிரி அதை குடித்தா என்ன ஆகும்? குடல் வெந்து போயிடும். நல்ல வெயிலில் கோட் சுட்டு போட்டுன்னு போகிற மாதிரி. ஸோ அவங்களுடைய பார்த்து நிறைய விஷயங்கள் இப்போ டிவியில் சினிமாலாம் காட்டுறாங்க, கிளாஸே காட்ட மாட்டாங்க. இவ்வளோ இவ்வளோ பெரிய மக்கு அதை வச்சுன்னு குடிக்கிறாங்க குடிக்கிறாங்க குடிச்சிக்கிட்டே இருக்கிறாங்க. சின்ன கிளாஸ் சாப்பிட்டு பார்த்ததே இல்லை. அதில் வந்து mixed artificial flavours, colours, taste, preservatives, fast food எல்லாமே போனதுனால தான் நோய்கள் ஜாஸ்தி ஆயிடுச்சு. ஹோட்டல்களில் இன்னும் அந்த கெமிக்கல்ஸ் நிறைய போடுறாங்க. எத்தனை ஹோட்டல்ஸ் ஜாஸ்தியாகுதோ அத்தனை ஹாஸ்பிட்டல்ஸ் அதிகமாகும். நான் இது இப்போ என் கண்ணால் நான் பார்க்குற விஷயம். இப்போ என்னுடைய பேஷண்ட்டுங்கெல்லாம் நிறைய ஹெல்த், கொரோனாவில் கூட என் பேஷண்ட்ஸ் பாதிக்கப்படலை அதிகமாக. ஏன்னா நான் 2 மாதத்துக்கு ஒரு வாட்டி கபசுர குடிநீர், நிலவேம்பு குடிநீர், உனக்கு இருக்குதோ இல்லையோ இதை குடிச்சிக்கினே இருக்குன்னு சொல்லி கொடுத்துட்றேன்.
ஆனால் நிறைய பேர் பாதிக்கப்படலை, நல்லா ஹெல்த்தியாக மெயின்டைன் பண்ணாங்க. அது மாதிரி கொஞ்சம் டாக்டர்ஸும் கொஞ்சம் ஃபேமிலி டாக்டர்ஸாக இருக்கணும். இவங்க டாக்டர்ஸை ஷாப்பிங் பண்ணுறாங்க நம்மள. அவங்க பேஷண்ட் என்ன பண்ணுறாங்க, கூகுள் டாக்டர் ஆகிடுறாங்க, யூடியூப் டாக்டர் ஆகிடுறாங்க, வாட்ஸ்அப் டாக்டர் ஆகிடுறாங்க. அது இன்னும் நமக்கு இரிட்டேட் ஆகும் அவங்க பேசுகிறப்போ. டாக்டர்ஸையும் இவங்க வந்து ஒரு டாக்டர்கிட்ட நம்ம உடம்பு, இப்போ ஒருத்தர் ஒரு doctor ஒரு பிளட் டெஸ்ட் பண்ணார், திருப்பி அவர்கிட்ட இருந்து இன்னொரு டாக்டர்கிட்ட போனால் அவரும் அதே பிளட் டெஸ்ட் பண்ணுவார். ஒரு டாக்டரை ஃபேமிலி டாக்டராக வச்சுக்கணும். ஏன்னா என் கண்ணால் நான் சிறு வயசில் பார்த்தது, எங்கள் அப்பா வந்து ஒரு 100 குடும்பங்களுக்கு ஃபேமிலி doctor, குடும்ப பஞ்சாயத்தெல்லாம் கூட சொல்லுவாங்க அவர்கிட்ட. பாதி ராத்திரியில் எழுப்பி பஞ்சாயத்து கேட்பாங்க. ஸோ அது அப்படி ஒரு இதுவாக ஒரு குடும்பத்தில் ஒருத்தராக வாழ்ந்துட்டு இருந்தாங்க டாக்டர்ஸும். இப்போ அப்படி இல்லை, அது அவங்களும் கொஞ்சம் அரைக்குறையாக ஏதோ தெரிஞ்சுக்கிட்டு பேஷண்ட்ஸு டாக்டர்ஸ் இரிட்டேட் பண்ணுறது, டாக்டர்ஸும் இவங்களுக்கு எவ்வளோ சொன்னாலும் ஏறாது, நம்ம சரி என்ன வந்துச்சு ஏதோ எனக்கு மருந்து எழுதி கொடுத்து அனுப்பிடுவோம்னு சொல்லி நல்லபடியாக தான் பார்க்குறாங்க. இருந்தாலும் ஆத்மார்த்தமாக தொழில் ரீதியான உண்மையான ஒரு இது இருக்குல்ல, அது ரொம்ப குறைவாக இருக்குது. வியாபார நோக்கம் கொஞ்சம் ஜாஸ்தியாகி போயிடுச்சு. நம்மக்கிட்டையும் அந்த தவறு இருக்குது. டாக்டர்ஸ் வந்து நிறைய பேர் ஒருத்தரே நிறைய பேர் பார்க்கறதுனால அவங்க வந்து சீக்கிரம் சீக்கிரம் அனுப்பணுன்றதுக்காக கொஞ்சம் அவங்கக்கிட்ட உட்காந்து ஒரு 15-20 நிமிஷம் பேச மாட்டேன்றாங்க. நெக்ஸ்ட் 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 அதை கொஞ்சம் குறைச்சிக்கணும். நம்பர் ஆஃப் பேஷண்ட்ஸ் குறைச்சோம்னா பார்க்குற டைம் நல்லா வந்துடும்.
ஓகே மேம், பெண்களுக்கே இவ்வளோ பிரச்சனைகள் இருக்கு, ஆண்களுக்கு வந்து என்ன மாதிரியான பிரச்சனைகள் இருக்கு?
எல்லாரும் பெண்கள் வயசுக்கு வந்துட்டா வயசுக்கு வந்துருச்சுன்னு பெருசாக கொண்டாடி அவங்களுக்கு வந்து ஜாக்கிரதையாக 6 மணிக்கு மேலே போவாத வந்துடு அப்படிலாம். இந்த பையனுங்களும் பெரிய பசங்க ஆகிறாங்க. இவங்களுக்கு யாரும் ஒரு புத்தி சொல்கிறது. இந்த சிறு வயசில் ஏற்படுற கெட்ட பழக்கங்கள் தான் அவங்களுக்கு இந்த செமனில் உயிரணுக்கள் இல்லாமல் பண்ணிடும். ஒரு சிலருக்கு செமன் செக்ரியேஷனே இல்லாமல் பண்ணிடும். அதாவது
கவுண்ட்டை இன்க்ரீஸ் பண்றதுக்கு சித்த மருத்துவத்துல வழிகள் இருக்கா?
என்னென்ன விஷயங்கள் இருக்குன்னா, முதல்ல அவங்களுக்கு இருக்கிற இந்த பேட் ஹேபிட்ஸ் கொஞ்சம் ட்ரிங்க்ஸு ஸ்மோக்கிங் நிறுத்தணும். அவங்களுக்கு செமன் செக்ரியேஷன் அதிகமாகி ஃபேமிலி லைஃப்பில் இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் இருக்காங்கல்ல, இந்த எரெக்ஷன் இல்லாமல் இருக்குன்னு சொல்லுவாங்க.